ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அன்னைக்கு விட்டதை இன்றைக்கி பிடிக்கிறோம். அந்த மாதிரி நம்மளோட ஃபேவரேட்டான வந்து ஃபிஷ் தான். அதுவும் அதில் உள்ள என்னது அப்படின்னா சால மீன். அன்றைக்கி வந்துட்டு ரொம்ப கம்மியாக சாப்பிட்டதுனால வந்து எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு அன்றைக்கி ஊருக்கு வந்து சால மீன் தான் தேடி பார்த்தோம். பட் அது கிடைக்கல அப்படின்னோடனே அந்த மீன் வாங்கினோம். அதுவும் நம்ம வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிச்சு. இன்றைக்கி வந்து அதுக்கு டபுள் ஹாப்பியாக ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து இவ்வளோ மீன் கொடுத்துருந்தாங்க. அது வந்து சரி எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கவுண்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நான் வந்து எல்லா வீடியோலையுமே சொல்கிற மாதிரி தான் பாப்பாவுக்கு ஃபிஷ்ஷில் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அது என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாள். ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷுன்ட்டு. அவளுக்கும் மீன் வந்து எனக்கு என்ன அளவுக்கு ஃபேவரேட்டோ அதே மாதிரி அவளுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லாவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ரெண்டு பேருக்கு வந்து எவ்வளோ குவான்டிட்டி ஃபிஷ் இருந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் கிட்டே இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. சரி ஓகே, இன்றைக்கி வந்து நல்லா எனக்கு வந்து ஃபிஷ் வந்து குழம்பு அப்படின்றத விட பொரிச்சு சாப்பிட்டா தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து எந்த மீன் வந்து ரொம்ப பிடிக்குன்றதை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். பொரிச்சதா இல்லை வந்துட்டு குழம்பு மீன் பிடிக்குமா அப்படின்ட்டு. நான் வந்து கெஸ் பண்ணுறேன் எல்லாத்துக்குமே வந்து பொரிச்ச மீன் தான் மோஸ்ட் ஃபேவரட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாப்பா வந்து இந்த ஒவ்வொரு கண் மீன் எல்லாம் இருந்துச்சு, சாரி கண் மூக்கு அது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்துகிட்டு இருந்தா. அவளுக்கு வந்து ஃபிஷ்னாலே போதும். அப்புறம் ஒரு வழியாக நல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு நல்லா குழம்பும் வச்சு நிறைய ரோஸ்ட் பண்ணி கொஞ்சமாக குழம்பு வச்சு நிறையா பொரித்து நல்லா ஹாப்பியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டோம்.